கவனமாக இரு. மாய சக்தி உன்னை மாற்று பாதையில் அழைத்து செல்ல காத்திருக்கக்கூடிய ஒரு கூட்டம். உன்னை விட பலமானவன் நிச்சயம் உன்னை அழிப்பான். குழப்பமும் இருக்கும், மயக்கமும் இருக்கும், அவமானமும் இருக்கும். இதை தொடர்ந்து செய்யும் போது இன்னும் ஏமாறுவாய். ஏன் என்று தெரியுமா? அவர்களை நம்பாதே. அவர்கள் ஒரு விஷ கிருமிகள், உன்னை அழிப்பதற்காகவே பிறந்தவர்கள். இதை அத்தனையும் கடந்து வர வேண்டும் என்றால் மட்டுமே என்னுடைய சக்தியை தேடு. உனக்குள் ஒரு மனிதனை தயார் செய்து அவன் எதிர்த்து போராடுவதற்கு தேவையான சக்தியை நான் தருவேன். நானே சர்வாதிகாரி. என்னை நம்பு. உன் வாழ்க்கையை என்னிடம் கொடு. உன் வாழ்க்கையை அழகுபடுத்தி வளமைப்படுத்தி உன்னை தேர்ச்சி அடைய செய்து நீ எவரிடத்தில் அவமானப்பட்டாயோ அவர்களே உன் தோளில் மாலையிட்டு மரியாதை செலுத்தக்கூடிய காலத்தில் நீ இருப்பாய் என்பதை மறக்காதே. சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, ரெண்டு நாளா கொடுத்த பதிவுல பல விஷயங்கள் சாயப்பா என்னுடைய மனசுல சொல்லியிருக்காரு. என்னுடைய வாழ்க்கைய பத்தி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு எனக்கு புரிய வச்சிருக்காரு. பலமிழந்து காணப்பட்ட நான் ஒரு பறவையோட இறகுகள் இல்லாம இருந்தா அந்த பறவை எப்படி துடி துடிச்சுக்கிட்டு இருக்கோமோ அப்படி நான் இருந்தேன். சாயப்பா என்னுடைய கனவுல வந்து நீ கேட்டது, நீ கேட்க போறது, நீ நினைச்சது எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னு எனக்கு இதனுடைய அர்த்தம் ஓரளவுக்கு புரியுது. ஆனாலும் எனக்கு என்ன புரிஞ்சுக்கிட்டேனோ அதை உங்ககிட்ட சொல்ல நான் முயற்சி பண்றேன், சரியா இருந்தா சரின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப கேட்டது கேட்க போவது அப்படின்னா அவங்க சொல்லக்கூடிய வெர்ஷன், அவங்க என்ன நினைச்சாங்கன்றத என்கிட்ட சொன்னாங்க இல்லையா, அதை நான் உங்ககிட்ட சொல்றேன். சோ இனி கேட்டது இனி கேட்க போவது அப்படின்னா அன்பேசாயில இதுவரைக்கும் கேட்டது, அன்பேசாயில இனி கேட்க போவது எல்லாமே உன் வாழ்க்கையில நடக்கும் அப்படின்னு சொன்னதா நான் அர்த்தத்தை புரிஞ்சிக்கலாமா அப்படின்னு அந்த சாய்ராம் வந்து கேட்டாங்க. இப்ப நம்ம அன்பே சாயில இருக்கிற அத்தனை பேருமே நான் ஒரு பெரிய சர்டிபிகேட் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். என்ன தெரியுமா? கடவுள் கொடுத்த அறிவை நூறு சதவீதம் பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான இடமா இந்த அன்பே சாய் குடும்பம் நடக்குது. கடவுள் வந்து நேரடியா உதவி செய்வாரா, இல்ல உங்க மூலமாகவே உங்களுக்கு தேவையானதை நிறைவேற்றி தருவாரா? இதெல்லாம் அன்பே சாயில ஒரு நல்ல படிப்பினைய உங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் சேர்ந்து அந்த படிப்பை வாரி வழங்கியிருக்கார். உங்களை போலதான் நானும் ஒரு காலத்துல இருந்தேன். கடவுள் நிறைய உதவிகள் செய்வாரு, அவர் ஏதோ ஒரு இடத்துல நமக்கு பல விதத்திலையும் உதவிகளை செஞ்சுக்கிட்டே இருப்பார் அப்படின்னு. அதுக்கப்புறம்தான் ஒரு புரிதல் புரிய வச்சாரு. உனக்குள்ளேயே அத்தனை உதவிகளும் அத்தனை வலிமையும் அத்தனை நேர்மையும் அத்தனை உழைப்பும் அத்தனை முயற்சியும் இருக்குது. அதை வச்சுதான் நான் உனக்கு உதவி செய்ய முடியும். இந்த நேரத்துல நான் செய்யக்கூடிய உதவிதான் உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய கர்ம பலன்களை அழிச்சு நல்ல பலன்களை கொடுத்து உங்களை வாழ வைக்கும். அப்போ நூத்தி ஒரு தடவை ஓம் சாய்ராம் எழுதுறதாலேயோ, விரதம் இருந்து மரத்தை சுத்துறதாலேயோ, கையிலையும் காலிலையும் கருப்பு கலரும் பச்சை கலரும் சிகப்பு கலரையும் கட்டுறதாலேயோ இங்க எதுவும் உனக்கு நடக்க போறது இல்லை. நீ உழைச்சா மட்டுமே உன் வாழ்க்கை உயர்வு பெறும் அப்படின்ற ஒரு தத்துவத்தை அன்பே சாயில விதைச்சிருக்காரு.
தத்துவம் யார் வேணாலும் பேசிடலாம், தத்துவம் யார் வேணாலும் பேசிடலாம். ஆனா தத்துவம் பேசியே வாழ்க்கைய அழிச்சுக்கணுமா? தத்துவம் பேசுறத சோம்பேறிங்க. ஒரு சித்தாந்தத்தை உருவாக்குறது அறிவாளிங்க. சோ உங்களுக்குன்னு ஒரு சித்தாந்தம், உங்களுக்குன்னு ஒரு தத்துவம், அது உழைப்பின் மூலமா, உயர்வின் மூலமா, ஒழுக்கத்தின் மூலமாக அது இருக்கட்டும், பரவட்டும். அப்போ ஒரு ஒரு விஷயமும் உங்க கிட்ட இருந்து அடுத்த மனிதர்களுக்கு வெளியில போகுது. அவங்களுடைய ஒவ்வொரு நெகட்டிவிட்டியும் ஒவ்வொரு பாசிட்டிவிட்டியா மாறுது. ஏன்னா உங்க மூலமா இன்னொருக்கு போகுது. சோ ஏன் மூலமா இங்க பல பேருக்கு போகுது இல்லையா? அதே போல உங்க மூலமா பலருக்கும் அது போகும். அப்போ யாராவது உங்ககிட்ட கேட்டா வியாழக்கிழமை விரதம் இருந்தாதான் சாயப்பாவோட அருள் கிடைக்கும்னு சொல்லி யாராவது வியாழக்கிழமை பட்டினியா இருந்து அவங்க விரதத்தை கஷ்டப்பட்டு மேற்கொள்ளும் போது நீங்க என்னவா சொல்லுவீங்க தெரியுமா? அதை பண்ணாத, இதை செய்யாத, இதனால வாழ்க்கையில உயர்வு பெற முடியாது அப்படின்ற ஒரு வாதத்தை நீங்க அவங்க கிட்ட எடுத்து வைப்பீங்க. அப்போ நம்ம சாயப்பா சொல்லக்கூடிய அத்தனை உறுதிமொழிகள், போதனைகள், தத்துவங்கள், அறிவுரைகள் எதுவா இருக்கட்டும், அத்தனுடைய வெளிப்பாடா உங்களுடைய செயல்கள் அமையும். முதல்ல நீங்க உங்களை உறுதிப்படுத்துங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய அத்தனை குணத்தையும் ஒட்டு மொத்தமா திரட்டி செயல்படுத்த ஆரம்பிக்கும் போது உங்க செயல்பாடு வெற்றி வாகை சூடும். அதுக்கு தான் கடவுளுடைய ஆசீர்வாதம் வேணும். சில பேர் சொல்லுவாங்க, என் விதி அப்படின்னா கடவுள் என்ன செய்ய முடியும்? இதை பத்தி நம்ம சாயப்பா சச்சரிதம் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? குரு ஒரு கடவுள் ஒரு மனுஷனுக்கு எந்தெந்த வகையில பயன்படுகிறாரு? கடவுள் அப்படின்ற ஒரு வானத்தை வீட்டை பிரிச்சு தங்க காசுகளை கொடுக்கிறவர் இல்லை. அப்படி எங்கேயாவது நடந்திருக்கா? சினிமால நடந்திருக்கும். இப்போ அது மாதிரி சினிமா எடுத்தா கூட படம் ஓடாது. யாருக்கிட்டடா கதை அடிக்கிறீங்கன்னு சொல்லுவாங்க, ரைட்டா? அப்ப அந்த இடத்துல இல்ல. அப்ப கடவுளுடைய உறுதிமொழிகள் என்ன? எவனுக்கும் தீங்கு செய்யாத, நாம அப்படியா இருக்கோம்? இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில இத்தனை வயசு, உங்க வயசு இத்தனை வயசுல யாருக்கும் தீங்கு செய்யாம இருந்திருக்கீங்களா? எல்லா மனுஷங்களும் தீங்கு செய்திருக்கிறோம். இந்த தீங்கு செய்யறதால என்ன பிரச்சனை? உலகத்துடைய மிகப்பெரிய அந்த கணக்கு, நம்ம அன்பை சாயில அழகான ஒரு நம்பர் வச்சிருக்கோமே, அந்த நம்பர் எதற்கானது? நியூமராலஜியா? ஒன்னையும் ஒன்னையும் கூட்டினா ரெண்டு, ரெண்டு தான் அன்பை சாய்க்கு பிடிச்ச நம்பர்னு. சோ உலகத்தோட நியதி, கடவுள் இருக்கிறாரு, கடவுள் இல்லை. நீ நல்லவனா இரு, இல்ல கெட்டவனா இரு, ஆனா நீ ஒரு செயலை செய்யும் போது இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீ மனசுல வச்சுக்கோ. அந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கைய உயர்த்துமா இல்ல உன் வாழ்க்கைய அழிக்குமா? சோ நீயே முடிவு பண்ணிக்கோ. சோ இந்த கணக்கு தான் வாழ்க்கை. அப்ப இந்த கணக்கை யார் சொல்ல முடியும்? கடவுள் சொல்ல முடியும். கடவுளுக்கு சொல்லக்கூடியதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயமே இதுதான். கடவுள் என்னைக்குமே ஒரு விஷயத்த சொல்றாருன்னா அதை வந்து வெளிப்படையா சொல்ல மாட்டார். இங்க எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. குரான்ல சொல்லக்கூடிய விஷயங்கள், பகவத்கீதையில சொல்லக்கூடிய விஷயங்கள், பைபிள்ல சொல்லக்கூடிய விஷயங்கள் எப்படியுமே எப்படி இருக்கும் அப்படின்னா வெளிப்படையான விஷயங்களா இருக்காது. அத கவனிக்க வேண்டிய விதத்துல கவனிச்சு புரிஞ்சுக்க வேண்டிய விதத்துல புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அதனுடைய வார்த்தை எப்படி, அதனுடைய அர்த்தம் எப்படி அப்படின்னு புரியும். இல்லைன்னா புரியாது, இல்லைன்னா ஜீரோ. அப்ப வாழ்க்கைய புரிஞ்சுக்கிற அளவுக்கு நம்ம மனசு இருக்கா? இல்ல. இங்க ஏகப்பட்ட நெருக்கடி. ஒருத்தன் முன்னாடி வந்து நிக்கிறான் அப்படின்னா அவனுக்கு தெரியாமலே அவன் வேற பக்கம் போறான். ஏன்னா பின்னாடி அத்தனை ஒரு ப்ரெஷர்ஸ், அத்தனை பேர் ஒரு அழுத்தத்தை அவனுக்கு கொடுக்குறான், அவன் எங்கேயோ போறான். சோ அடுத்தவங்க அழுத்தம் கொடுக்குறாங்கன்றதுக்காக நாம செய்ய வேண்டிய பல கட்ட வேலைகளை செய்யாம பல விஷயங்களை பத்தி யோசிக்காம நம்ம வாழ்க்கைய அழிச்சுக்கிட்டே இருக்கோம். சோ மத்தவங்க ப்ரெஷர், நிறைய பெண்கள் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், எனக்கு ப்ரெஷர், நான் நானா இல்லை, நான் நானா இருந்து முடிவெடுக்கல, நான் முடிவெடுத்ததன் விளைவு என்ன பேஸ் பண்ணி இல்லை, இன்னொருத்தவங்களை பேஸ் பண்ணி இருக்குது அப்படின்னு. அப்போ எல்லா விஷயத்தையும் தோல்விகள் வந்தா இன்னொருத்த மேல தூக்கி போடுறோம்.
அதே நேரத்துல வெற்றி அப்படின்னு ஒண்ணு வந்துச்சுன்னா அத நாம தான் பெற்ற மாதிரி நினைச்சுக்கிறோம். இதுதான் மனுஷனுடைய இயல்பாக இருக்கிறது. சோ பல கட்ட ப்ரெஷர்ஸ் இங்க இருக்கும். எனக்கு பத்து பேர் ப்ரெஷர் கொடுக்குறாங்கன்னா உங்களுக்கு இருபது பேர் கொடுக்கலாம். உங்களுக்கு இருபது பேர் ப்ரெஷர் கொடுக்குறாங்கன்னா இன்னொருத்தங்களுக்கு நாற்பது பேர் கொடுக்கலாம். ஆனா என்னைக்கும் எப்பொழுதும் நீங்கள் நீங்களா இல்லைன்னா வாழ்க்கையில விழுந்துட்டீங்கன்னு அர்த்தம். வாழ்க்கையில மறுபடியும் எழுந்திருக்க வாய்ப்பே இல்லைன்னு அர்த்தம். நான் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரே விஷயம், நீ நீயா இரு. உன்னுடைய வெற்றிக்கும் தோல்விக்கும் நீ தான் பொறுப்புன்னு அந்த பொறுப்புணர்ச்சியோட இருந்துச்சுன்னா தோல்விகளை குறைச்சிடுவ, வெற்றி அதிகரிப்ப. வெற்றி வேணுமா தோல்வி வேணுமா நீங்களே முடிவு பண்ணீங்க. அப்ப கடவுள் இங்க எதுக்கு வராருன்னா, கடவுள் கொடுத்த ஆலோசனையின்படி உனது வாழ்க்கைய நீ வாழு. உன் வாழ்க்கைய நீ தான் வாழணும். உன் வாழ்க்கைய நீ தான் வாழணும், மற்றவங்களுக்காக நீ வாழக்கூடாது. அதை புரிஞ்சுக்காத வரைக்கும் குழப்பமும் இருக்கும், மயக்கமும் இருக்கும், தோல்வியும் இருக்கும், அவமானமும் இருக்கும். ஆனா நீ நீயா இருக்கிற வரைக்கும் உனக்கு தோல்விகள் கொஞ்சம் தூரம் நிற்கும், அவமானங்களும் தூரம் நிற்கும். நான் எடுத்த முடிவு தோத்துடுச்சு, அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு அசால்ட்டா நம்ம கேட்கலாம். அப்ப அசால்ட்டா கேட்கிறோம் அப்படின்னாவே இதை அசால்ட்டா விடுறதுக்கானது இல்லை, அடுத்த கட்ட முயற்சிகள் செய்வதற்கான ஒரு வழியா இங்கே அமையுது. புரியுதா? இது வரைக்கும் புரியுதா உங்களுக்கு? அப்ப கடவுள் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஒரு முயற்சிகளை செய்ய சொல்றாரு அவருடைய குழந்தைகளுக்கு. அந்த முயற்சிகளை செய்ய முடிவை பத்தி கவலையே படாத. உன்னுடைய முடிவை பத்தி கவலைப்பட உனக்கு யாரு அதிகாரம் கொடுத்தா? பகவத்கீதையில கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனருக்கு சொன்ன உபதேசத்துல இது மிகப்பெரிய உபதேசம். அந்த உபதேசத்தை நான் ஃபாலோ பண்றதால எனக்கு முடிவை பத்தி என்னைக்கோ எதற்காகவோ இந்த நிமிஷம் இந்த நொடி வரைக்கும் கூட நான் கவலைப்பட்டதே கிடையாது. இதுதான் சத்தியம்.
ஏன்னா செயல்படுவதற்கு உண்டான பவர்ஸ் மட்டும் எனக்கு இருக்கு. ஏன்னா உன் வாழ்க்கைய நீ வாழுன்னு சொல்லிட்டாரு. உன் வாழ்க்கைய நீ வாழு, முடிவை பத்தி கவலைப்படாத. சோ முடிவை பத்தி கவலைப்பட்டு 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 நீ உன்னோட வாழ்க்கைய நிச்சயமா நீ இழப்பாய். உன் வாழ்க்கை எங்க இழப்ப? முடிவை பத்தி கவலைப்பட்டு செயல்படும் போதும் உன் வாழ்க்கைய நீ இழப்ப. சோ இதுதான் லாஜிக். சோ இந்த இடத்தை தான் நாம சரி பண்ணணும்ன்ற. இவங்க அப்படி சொல்லுவாங்க, அவங்க அப்படி சொல்லுவாங்க. சோ காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க உங்க லைஃப. நீங்க காம்ப்ரமைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, வாழ்க்கை ஃபுல்லா காம்ப்ரமைஸ் பண்ணியே ஆகணும். காம்ப்ரமைஸ்னா புரியுதா உங்களுக்கு? எனக்கு எக்ஸாக்ட் மீனிங் தெரியல, கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஒருத்தவங்களை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போறதுன்றது வேற, காம்ப்ரமைஸ் பண்றதுன்றது வேற. உண்மைய ஒருத்தவங்க பொய்ன்னு சொன்னா அதை ஏத்துக்க வேண்டிய இடத்துல நாம இருக்க கூடாதுன்றதுதான் காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்கன்னு அர்த்தம். வேற வழி இல்லை சாய்ராம் அப்படின்னா ஒரு விஷயத்துக்கு நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணீங்கன்னா பல விஷயத்துக்கும் நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு என்ன செய்ய போறீங்க? ஸோ என்னைக்குமே வந்து ஒரு முடிவை நாம அனுபவத்தின் பேர்ல எடுக்கணும். இதுக்கு முன்னாடி சென்றவர்கள் எப்படி வெற்றி வாகை சூட்டுனாங்க, எப்படி ஒரு மோசமான பாதையில மாட்டுனாங்க, அப்போ அவங்க அந்த பாதையில போகும்போது அவங்களுக்கு இழப்புகள் இருந்துச்சா இல்ல பெற்றது அதிகமா? அப்ப பெற்றது அதிகம்னா நீங்க கண்டினியூ பண்ணுங்க, இல்ல இழந்தது அதிகம். சோ இழந்தது அதிகம், இழந்தது எக்கச்சக்கம். அப்பனா அந்த பாதையில நம்ம ஏன் போகணும்? சோ இன்னைக்கு இருக்கக்கூடிய மாய சக்தி அப்படின்னு சொல்றோமே, அது என்ன சும்மா மாயைனா என்னங்க? மாயைனா என்ன? மாயை அப்படின்னா நாம சும்மா பெயரளவுக்கு சொல்றோமே, அதுதான் மாயையா? அதான் மாயை. சோ மாயை அப்படின்னா எந்த விஷயம் வேண்டான்னு நீங்க போறீங்களோ அந்த விஷயம் நடந்தேதான் ஆகணும். அந்த விஷயம் நடந்தா உனக்கு உயிருக்கு ஆபத்து, நீ இன்னமும் வாழ்க்கையில நிறைய ஏமாறுவ அப்படின்னு ஒரு விஷயம் தெரிஞ்சும் அதை செய்ய தூண்டுது இல்லையா, அதுதான் மாயை.
எது மாயை? இதுதான் மாயை. அப்ப மாயையை சாதாரணமா வந்து பண்ணிட முடியுமா? சோ உங்களை விட பலம் வாய்ந்தவன் ஒருத்தன் உங்களை அட்டாக் பண்றான் அப்படின்னா நீங்க விழுந்துருவீங்க. அப்போ உங்களை விட கோடிக்கணக்கான வலிமை சார்ந்தது அந்த மாயை. சொன்னு பயப்பட வேண்டாம். ஒரு மனுஷனை எதிர்த்து போராடும் போது அந்த மனுஷனுடைய பலத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அவன் எப்படிப்பட்டவன் தெரிஞ்சுக்கணும். அவனுக்கு இருக்கக்கூடிய பலத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும். அந்த பலத்தை பத்தி தெரிஞ்சுக்காம வெறும் ஸ்ட்ரைட்டா வந்து மோத ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நாம விழுந்துடுவோம், நாம உடைஞ்சு போயிடுவோம். ரைட்டா? நாம விழுந்துடுவோம், நாம உடைஞ்சு போயிடுவோம். சோ இதுதான். அப்ப எதிர்த்து போராடக்கூடியவை யாருன்னு பாரு. அந்த போராட்டத்தை உன்னால செயல்படுத்த முடியுமான்னு பாரு. ஒண்ணு வெற்றி பெற முடியுமான்னு பாரு. இல்ல இந்த போட்டியில கலந்துக்கிட்டு அதற்கு உண்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை தேடுறதுக்காக அப்படின்னு நினைச்சிட்டு போ. ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் முடிவு பண்ணிக்கோ, எது வந்தாலும் ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவம் கண்டிப்பா வச்சுக்கோ. அது வைக்காம நீ செயல்பட்டா கண்டிப்பா சொல்ற, உன்னோட ஒட்டுமொத்த மைண்டும் டோட்டலி செத்து போயிடும், செத்தே போயிடும். ஸோ இங்க பல பேருக்கு அந்த மைண்டில் இருக்கக்கூடிய ஒரு சில ப்ராப்ளம்ஸ் இருக்கு பாருங்க. அது என்ன ஆகுது, டோட்டலா அளவுக்கு அதிகமான ஒரு ப்ரெஷரை கொடுத்து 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 அந்த மைண்டு பலகீனமா போயிடுச்சு. ஸோ மைண்டு பலகீனமானா உடல் பலகீனமாகும். உடல் பலகீனம் ஆனால் வாழ்க்கை பலகீனமாகும். வாழ்க்கை பலகீனமானா நாம எதற்கும் லாய்க்கில்லாத மனிதர்களாக நாம மாறிவிடுவோம். ஸோ இதுதான் நடக்கும். ஸோ இதுதான் நடக்கும். ஸோ இதற்குத்தான் நாம செய்ய வேண்டிய விஷயத்த சிறப்பா, அழகா, அற்புதமா கவனத்தை வச்சு செய்யும் போது வாழ்க்கையில் வளர்ச்சி உங்களுக்கு நிச்சயம். இப்ப சொல்லுங்க, இதெல்லாம் சொல்லும் போது, இதெல்லாம் கேட்கும் போது இது வெற்றி நிச்சயமா? வெற்றி நிச்சயமா சொல்லுங்க. சோ பல கட்ட வாழ்க்கையில பலவிதமான அனுபவங்கள் உங்களுக்கு வரும். அந்த அனுபவங்களை சேகரிச்சு வைக்கணும். ஒரு மிகப்பெரிய ஒருத்தருடைய வெற்றிய நாம படிக்கிறோம்.
ஒன்றும் இல்லை, மகாத்மா காந்திஜி பயோகிராஃபி நீங்க என்ன படிச்சீங்களான்னு தர்ம சங்கடமான கேள்வியை கேட்காதீங்க. நான் ஒரு நாள் அந்த புக்கை எடுத்துட்டு வந்தேன் லைப்ரரியில. ரொம்ப குட்டி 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 குட்டியா இருக்க வேர்ட்ஸு. நமக்கு படிச்சே பல மாசம் ஆகுது. படிச்சது எல்லாம் டிஜிட்டல் பேமெண்ட்ல படிச்சதால அந்த பேப்பர் மூலமா படிக்க மைண்ட் இல்லை, அதனால அதை படிக்கல. ஆனா கண்டிப்பா நான் படிப்பேன். அது கவனத்தோட படிக்கணும், பொறுமையா படிக்கணும், நிதானமா படிக்கணும்னு. சரி, அதை விடுங்க. அந்த காந்திஜியோட பயோகிராஃபி எதை சம்பந்தப்பட்டது? அவர் ஒரு வெற்றியை பெறும்போது அவருக்கு ஏற்பட்ட இடைஞ்சல்கள், அவருக்கு ஏற்பட்ட தடங்கள், அவருக்கு ஏற்பட்ட அவமானம், வலிச்ச வலி எல்லாமே சேர்ந்ததுதான் அந்த பயோகிராஃபி. அப்ப நம்ம என்ன படிக்கிறோம் அப்படின்னா காந்திஜியோட அனுபவத்தை படிக்கிறோம். இப்ப வெற்றிக்கு பின்னாடி அந்த அனுபவம் இருக்கு. அந்த அனுபவம் எப்படிப்பட்டதுன்னா, நேரா போய் காந்திஜி பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கிட்ட போயிட்டு எனக்கு என் நாட்டுக்கு சுதந்திரம் வேணும் அப்படின்னு சொல்லி கால் மேல கால் போட்டு எல்லாம் பேசல. ஸோ எத்தனை பேர் வந்து தியாகிகள் அடிபட்டாங்க, மிதிப்பட்டாங்க, உயிரை விட்டாங்க, கதறினாங்க. எத்தனையோ பேரை வந்து ஜெயிலில் அடைச்சி அவங்களுக்கு எவ்வளவு பெரிய சித்திரவதைகள்லாம் நடந்திருக்குதுன்னு நினைச்சு பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்போ அதெல்லாம் அனுபவங்கள். அப்போ வலி இல்லை என்றால் வாழ்க்கை இல்லை, வலி இல்லை என்றால் வெற்றியும் இல்லை, அவமானம் இல்லை என்றால் உன் தோளுக்கு மாலையே இல்லைங்க. அப்போ தனி ஒருவனா இந்த நாட்டுக்கே சுதந்திரம் வாங்கி தர முடிஞ்சதுன்னா அவரை பார்த்து கம்பேர் பண்ணும்போது உண்மையிலே சொல்ற, நாமெல்லாம் என்ன பெருசா வந்து சாதிச்சிட்டோம் அப்படின்னு தோணுது, இல்ல என்ன பெருசா ஃபைட் பண்றோம்னு தோணுது. ஸோ என்ன பெருசா ஃபைட் பண்ணிட்டோம்? ஒண்ணுமே கிடையாது. ஜஸ்ட் நீங்க திங்க் பண்ணி பாருங்க. அவ்வளோ பெரிய இவ்வளோ பெரிய ஒரு இது இந்த இந்தியா நாடு, அப்ப பாகிஸ்தானும் சேர்ந்து இருந்தது. அத்த அவ்வளோ பெரிய இடம். இவர் இருக்கிற ஹைட்டு வெயிட்டு பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது, ஒரு ஒரு குச்சி மாதிரி. அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் எத்தனை கோடி மக்களுக்கு ஒரு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்திருக்காருன்னு நினைக்கும் போது இன்னைக்கு அந்த சுதந்திரத்தால தான் இங்க நம்ம மூச்சு விட்டுட்டு இருக்கோம்.
இல்லைன்னா எதுவுமே கிடையாது. அந்த அடிமைத்தனம் அப்படியே இருந்தா என்ன இருக்க முடியும்? இந்நேரம் நானும் நீங்களும் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் என்ன சொல்லுதோ அதை அடிமை முறையில செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நமக்கு எவ்வளோ ஃப்ரீடம் இருக்கு. இதெல்லாம் அந்த தியாகிகள் அப்பேற்பட்ட ஒரு இடத்த வந்து ஆட்களை வச்சு அவர் அகிம்சை முறையில போராடி ஜெயிச்சாருன்னா வழி இல்லாமல் இருக்குமா? எத்தனையோ உயிர் பலி போயிருக்குது, எத்தனையோ விஷயங்கள் நடந்திருக்குது. நடக்காம இங்க எதுவுமே இல்லைன்னு புரியுது, ரைட்? எல்லாமே புரியுது. அப்ப இனிமேலாவது நம்ம என்ன பண்ணணும்? வழி இருந்தால் வாழ்க்கை இருக்கிறது, வலித்தால் மட்டுமே வாழ்க்கை. அனுபவம் மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஆசான். தோல்வியே ஆசான், அனுபவம் ஆசான். சொன்னது யாரு? அப்துல் கலாம் அவர்கள். ஆனா நாம் என்ன பண்ணுவோம், அவர் சொல்லக்கூடிய விஷயத்தை மட்டும் நம்ம கேட்க மாட்டோம். ஆனா அப்துல் கலாம் அவர்கள் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் அவருடைய நினைவு நாளோ இல்லை பிறந்த நாளோ வரும்போது நம்ம இம்மீடியட்டா என்ன பண்ணுவோம்னா அவருடைய போட்டோவை டிபியா வச்சுப்போம், அவர் சொல்லக்கூடியதை ஸ்டேட்டஸாக வச்சுப்போம். ஸோ இதை தான் நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஆனால் அவர் சொன்னது என்ன அப்படின்றது யாருக்கும் தெரியாது, தெரிஞ்சாலும் யாரும் அதை பற்றி கேட்க போகிறதும் கிடையாது. ஸோ இதற்கெல்லாம் வந்து நாம் என்ன பண்ணணும், அவங்க சொன்னதை கேட்டால் போதும். அவருடைய ஃபோட்டோவை வைக்கணுன்றதெல்லாம் இல்லை, அவர் சொன்னதை கேட்டால் ஒவ்வொரு மனுஷனும் ஒரு உயர்ந்த வாழ்க்கைய வாழ்ந்து சாதிக்க முடியும். புரியுதா? அப்ப என்ன யோசிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கை எதை நோக்கி போகுது, அது சரியான ஆங்கிள் போகுதா? அந்த ஆங்கிள் போகலைன்னா வழியை மாத்துங்க. ஏற்கனவே எந்தெந்த மனிதர்கள் எந்தெந்த இடத்துல போய் அவங்க என்னென்ன சாதிச்சாங்கன்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை வாழணும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.